புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் முன் விரோதம் காரணமாக இரண்டு சகோதரர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் காமராசர் நகரைச் சார்ந்த காத்தமுத்து என்பவரது மகன்கள் கண்ணன் மற்றும் கார்த்திக். இதில் கண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் சமூக சமத்துவ கூட்டமைப்பில் பொறுப்பாளராக இருந்து வருகின்றார். சகோதரர்கள் இருவரும் அதே பகுதியில் உள்ள திருமண மண்டபம் அருகே அருவாளால் சரமாரியாக வெட்டப்பட்ட நிலையில் நேற்று இரவு இறந்து கிடந்தனர். இதைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின்படி ஆவுடையார் கோவில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று இருவரின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் கண்ணன் மீது பல்வேறு மாவட்டங்களில் குற்ற வழக்குகள் இருப்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து முன் விரோதம் காரணமாக இருவரும் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தகவல் அறிந்த மாவட்ட எஸ் பி அபிஷேக் குப்தா சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து விசாரணை மேற்கொண்டார். இரட்டை கொலையால் ஆவுடையார் கோவில் பகுதியில் பதற்றமான சூழல் நிலவுவதால் அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.